Retirement planning, ஓய்வு கால திட்டம் அப்படின்னா நாம் 60-70 வயசானாதான் ஓய்வு காலம் இல்லைங்க. இப்போ நம்மளோட வேலையை நாம் செஞ்சு நம்மளால் வருமானம் சம்பாதிக்கிறது கம்மியாகும் போது தான் நமக்கு ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது தேவைப்படுது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக ஓடிக்கிட்டே இருக்கோம், நம்மளால் ஓட முடியல, நம்மளால் வேலை செய்ய முடியல அப்படிங்கும்போது நமக்கு கண்டினியூஸாக ஒரு கேஷ் ஃப்ளோ வரணும். அந்த வரக்கூடிய தேவையை தான் நம்ம ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு 50 வயசோ 55 வயசோ ஆகும்போது உங்களோட வேலை செய்யக்கூடிய திறன் கம்மியாகுது, உங்களால் முதல்ல மாதிரி வேலை செஞ்சு உங்களோட இன்கமை ஜென்ரேட் பண்ண முடியல அப்படிங்கும்போது உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா? ஸோ அந்த கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தரோட இந்த மாதிரி ஒயிட் பேப்பர் எடுத்து இந்த கார்டில் மென்ஷன் பண்ணிப்பாரு, மூணே மூணு பேரோட பேரை எழுதுங்க, அவங்களோட ஃபோன் நம்பர்ஸை எழுதுங்க. கண்டிப்பாக அவங்க பேரை எழுதிட்டு நீங்களே அவங்களுக்கு என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு உடம்பு முடியல அப்படின்னா என்னோட அட்லீஸ்ட் ஒரு மாத செலவை உன்னால் எடுத்துக்க முடியுமா? என்னோட இஎம்ஐ, ஹவுசிங் லோன் இஎம்ஐயை பில் பே பண்ண முடியுமா? இல்லை என்னோட ஃபேமிலி எக்ஸ்பென்சஸை உன்னால் பேர் பண்ண முடியுமா? உங்கள் அண்ணனோ தம்பியோ பையனோ யாராக வேணால் இருக்கலாங்க, அவங்களோட பேரை எழுதிட்டு அவங்க ஃபோன் நம்பர் எழுதிக்கிங்க, 3 பேரை எழுதுங்க. எழுதிட்டு அவங்க கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, கண்டிப்பாக அந்த பில்ஸை அவங்களால அக்செப்ட் பண்ண முடியுமான்னு. சான்ஸே இல்லைங்க, யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஈவன் ஒரு நாள் பில் 2 நாள் பில் அவங்களால ஏற்றுக்க முடியுமே தவிர அதுக்கு மேலே மேக்சிமம் அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்க ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. உங்கள் ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் பிளான் பண்ணி உங்களோட சேவிங்ஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ரிட்டையர்மெண்ட் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். பற்றியான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி என்னோட ப்ரைவேட் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தேவையான ஐடியாஸை நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க தயாராக இருக்கேன். Thanks for வாட்சிங்.